பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளில் பல தமிழ் சாராயக்கடை முதலாளிகள், கோழிக்கடை முதலாளிகள் மற்றும் தொழில் அதிபர்கள் பாரிய மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக பிரித்தானியா வாழ் ஈழத்தமிழர் ஒருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். இவ்வாறானவர்கள் கடைகளில் வரும் கொழுத்த லாபத்தை அரசாங்கத்திற்கு காட்டாமல் மறைத்து வருவதாக முகிந்தன் துரைராஜசிங்கம் என்பவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். விசா இல்லாத மற்றும் வதிவிட உரிமையற்ற தமிழர்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கு சட்டப்பூர்வமான குறைந்தபட்ச ஊதியத்தை விட ஐம்பது சதவீதம் குறைவாக, அதாவது மணித்தியாலத்திற்கு வெறும் ஐந்து அல்லது ஆறு பவுண்ட்ஸ் மட்டுமே வழங்கி சுரண்டுகின்றனர். இவ்வாறு அரசாங்கத்திற்கு வரி கட்டாமலும் ஏழை தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டியும் சேர்க்கும் பணத்தை உண்டியல் மூலமாகவும் சட்டவிரோத வழிகளிலும் இலங்கைக்கு கடத்துகின்றனர். வெளிநாடுகளில் இதுபோன்று மோசடி செய்து சம்பாதித்த பணத்தை இலங்கையில் சட்டவிரோதமான முறையில் கொட்டுவதால் உள்ளூர் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இந்த கருப்பு பணத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் ஊரில் உள்ள காணிகள், மாடி வீடுகள் மற்றும் வியாபார தலங்களை எந்த விலை கொடுத்தும் வாங்குகின்றனர். இதனால் காணிகளின் விலை பல மடங்கு உயர்கிறது. இலங்கையில் நேர்மையாக கஷ்டப்பட்டு உழைக்கும் மக்களால் இந்த விலையேற்றத்தால் ஒரு துண்டு நிலம் கூட வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் உழைப்பாளிகள் சொந்த மண்ணிலேயே சொந்தமாக ஒரு காணி வாங்க முடியாத நிலையை இந்த வெளிநாட்டு கருப்பு பணம் உருவாக்குகிறது. இந்த அநீதியை தடுத்து நிறுத்த இலங்கை அரசு உடனடியாக பின்வரும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து வந்து இலங்கையில் பெருமளவில் சொத்துக்களை வாங்குபவர்களின் வருமான மூலத்தை இலங்கை அரசு ஆராய வேண்டும். அந்த பணம் எவ்வாறு சம்பாதிக்கப்பட்டது என்பதற்கான சட்டப்பூர்வமான வங்கி பரிமாற்றம் மற்றும் வரி கட்டியதற்கான ஆதாரங்களை இலங்கை அரசு கோர வேண்டும். வருமானத்திற்கான முறையான ஆதாரம் காட்ட தவறினால் அந்த சொத்துக்களை இலங்கை அரசு உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும். கணக்கில் காட்டப்படாத வருமானம் மூலம் இலங்கையில் சொத்து வாங்கியவர்களின் விவரங்களை, வங்கிகளில் உள்ள பணங்கள் போன்ற விவரங்களை உடனடியாக பிரித்தானிய மற்றும் பிரான்ஸ் வரி திணைக்களங்களுக்கு இலங்கை அரசு அனுப்பி வைக்க வேண்டும். இலங்கை அரசு எடுக்கும் இந்த அதிரடி நடவடிக்கைகளால் வெளிநாடுகளில் வரி ஏய்ப்பு செய்து அரசாங்கத்தை ஏமாற்றிச் சேர்க்கும் கருப்பு பணத்தை இலங்கைக்கு கொண்டு வர பயப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.